மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழகத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக மதுரையில் அ தி மு க புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் திருப்பரங்குன்றம் M L A V V Rajan Chellappa அவர்கள் தலைமையில் திருப்பரங்குன்றம் மற்றும் பசுமலை, தனக்கன்குளம், நாகமலை, புதுக்கோட்டை, கருப்பாயூரணி ஆகிய இடங்களில் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் எம் எல் ஏ ராஜன் செல்லப்பா அவர்கள் மலரஞ்சலி செலுத்தி அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். இதில் வக்கீல் ரமேஷ், நிலையூர் முருகன், மேற்கு பகுதி செயலாளர் பன்னீர்செல்வம், பகுதி துணைச் செயலாளர் அழகுராஜா, செல்வகுமார், பசுமலை சுந்தர், வி டி மணி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்குமார், கலை பிரிவு மாவட்ட செயலாளர் கருப்பாயூரணி அரசு, கார்சேரி கணேசன், ஒன்றிய செயலாளர் கோட்டக்காளை, துணைச் செயலாளர் மாயன் உட்பட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.